ஜார்க்கண்ட் மாநிலத்தில் முதல்கட்ட சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெறும் 43 தொகுதிகளில் நாளை மாலையுடன் பரப்புரை ஓய்வு. தாமிரபரணி ஆற்றில் கழிவுநீர் கலக்கப்படுவதாக எழுந்துள்ள புகார் குறித்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நெல்லையில் அதிரடி ஆய்வு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்ததால் மேட்டூர் அணை நீர்மட்டம் கடந்த 12 நாட்களில் 2 அடி வரை சரிவு. டிஜிட்டல் பயிர் கணக்கீட்டில் அதிகாரிகளுக்கு பதில் மாணவர்களை தமிழக அரசு ஈடுபடுத்துவதற்கு அன்புமணி ராமதாஸ் கண்டனம். வங்கக்கடலில் நாளை உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என தகவல். திருவண்ணாமலை அருகே பாலியல் சீண்டல் காரணமாக மாணவி தற்கொலை. போராட்டத்தில் ஈடுபட்ட உறவினர்கள் வலுக்கட்டாயமாக கைது. 23 மீனவர்களை 3 படகுகளுடன் சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் ஆலோசனை. உதகை அருகே மின்திட்ட பணிக்காக 30 ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்ட எமரால்டு அணை திடீர் வெள்ளப்பெருக்கால் மூழ்கிய சாலைகள். பொதுமக்களின் புகார் மனுக்கள் குப்பையில் கிடந்த விவகாரம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பணியிடை நீக்கம். குமரி மாவட்டம் சிற்றாறு அணையில் உபரிநீர் திறக்கப்படுவதால் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை.